எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா, டோட்டலா ஒரு இருபத்தி ரெண்டு சென்ட்ல பழைய பெரிய ஓட்டு வீடு. நல்லா பெரிய ஃபேமிலி குடியிருக்க மாதிரி பெரிய ஓட்டு வீடு. வாடகை பர்பஸ்க்கும் நம்ம விடுற மாதிரி ஓட்டு வீடு தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடு கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் வரும்போது கரெக்டாக தாமரக்குளம், அங்கிருந்து கிழக்கு சைடு ஒரு எட்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா எம்ஏ அப்படின்ற ஊருக்குள்ளே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு வடக்கு சைட்லேயும் ரோடு இருக்குது, மேற்கு சைட்லேயும் ரோடு இருக்குது. வடக்கு மேற்கு கார்னர் வீடாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்ல பெரிய வீடு, எட்டு போர்ஷனாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு நல்லா குவாலிட்டியாக இருக்குது. சின்ன சின்ன வேலை மட்டும்தான் இருக்குது. வீட்டோட கிழக்கு சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே எம்டி லேண்ட் கொஞ்சம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு சென்ட்டுக்குள்ளே இங்கே இடம் ஃபேஸ் இருக்குது. ஜலமூலையில் ஒரு கிணறும் இருக்குது. இந்த இடத்த நம்ம கார் பார்க்கிங், வேறு வெஹிக்கிள் நிறுத்துறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு செட்டு மாதிரி போட்டுக்கலாம், இல்லை அப்படியே க்ளீன் பண்ணி விட்டால் நம்ம கார் பார்க்கிங் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்தீங்கன்னா மேற்கு பார்த்து ஒரு வீடு, அதே மாதிரி கிழக்கு பார்த்து ஒரு வீடு உள்ளுக்குள்ளே இருக்குது. ரெண்டு சைட்லேயும் வீடுகள் இருக்குது. மேற்கு சைடில் நாலு போர்ஷன், கிழக்கு சைடில் நாலு போர்ஷன் வீடாக இருக்குது. திண்ணையெல்லாம் பாருங்க, நல்லா பெரிய திண்ணை, அந்த காலத்து திண்ணை இது. ஒரு பெரிய கூட்டு ஃபேமிலியே இருந்த வீடு இது. நல்ல வீடு. மேலெல்லாம் மரங்கள்லாம் பாருங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. சின்ன சின்ன வேலை, ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ணால் போதும், அந்தளவுக்கு நல்ல ஒரு தரமான வீடு இது. மெயினாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய வீடு, அதுவும் நல்லா சைட் வந்து இருபத்தி ரெண்டு சென்ட் முப்பது சென்ட்டுக்குள்ளே வீடு கிடைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிமாண்டாக இருக்குது. இது வந்து நம்ம ஒரு வாடகை பர்பஸ்க்கு எடுத்துகிட்டு நம்ம வாங்கி வாடகை கொடுத்தாலும் கொடுக்கலாம். இல்லை நிறைய பேர் பழைய வீடாக லைக் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருக்கவங்க எடுத்தாங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து வீட்டோட தெற்கு சைடில் காலி இடம் இருக்குது. இதுலேயும் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு சென்ட்டுக்கு பக்கம் உங்களுக்கு காலி இடம் இருக்குது. நம்ம இதில் வந்து வெளியே பாத்ரூம் இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன வேலை மட்டும் தான் பாக்கி இருக்குது. நம்ம எடுத்து வேலை செஞ்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்ல குவாலிட்டியான வீடு இது. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த இருபத்தி ரெண்டு சென்ட் இந்த பெரிய வீடு இடத்தோட சேர்த்து நாற்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் வீட்டை விசிட் பண்ணுங்கள். வீடு ஏரியா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் இதிலிருந்து எவ்வளோ அனுசரித்து பேச முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த வீட்டை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட வீடு, தோட்டம், ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.